இந்த தேசத்திற்காக நாங்கள் பைத்தியமானவர்கள், தெரிஞ்சுங்க. இந்த பாரத அன்னையை எப்படி நரேந்திர மோடி உலகின் முதன்மையான தேசமாக மாற்ற வேண்டும் என்று வெறிபிடித்து வேலை செய்கிறாரோ, தன்னந்தனியாக இந்த தேசத்தின் சக்கர நாற்காலியை சுமந்து கொண்டிருக்கிறாரோ தேர் சக்கரங்களை, அவரது தோள்களுக்கு வலிவூட்டும் வகையில் ஒவ்வொரு தொண்டனும் நரேந்திர மோடியின் பாதங்களை சுமந்து கொண்டிருப்பான்கிறதா பாரதிய ஜனதா கட்சி. நாங்க ஏன் மோடியை சுமக்கணும்? மோடி இந்த தேசத்தை சுமக்கிறார், அதனால நாங்க மோடியை சுமக்கிறோம். நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், ஐயா ஸ்டாலின் தமிழ்நாட்டை சுமக்கிறாருங்க, சொல்லுங்க பார்க்கலாம். அவர் அவர் குடும்பத்தை சுமக்கிறாரு, அவர் குடும்பத்தை சொல்றார், சுமக்கிறாரு. காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி சோனியா காந்தி ஒரு குடும்பத்தை சுமக்குது. பிஜேபி தாங்க தேசத்தை சுமக்குது, நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிற கட்சி. காஷ்மீர்ல முன்னூத்தி எழுபதாவது பிரிவு வந்துச்சு, அது பல பேருக்கு தெரியாது. ஜம்மு காஷ்மீர்னு ஒரு மாநிலம். அந்த காஷ்மீர் மாநிலத்துல இத்தனை வருஷமா என்ன சட்டம்? நம்ம பாராளுமன்றம் நிறைவேற்றுகிற எந்த சட்டமும் காஷ்மீருக்கு பொருந்தாது. இங்க பஞ்சாயத்துக்கு தேர்தல் நடத்தணும், காஷ்மீரை நடத்த மாட்டான். ஏன்? அது இந்திய சட்டம், அங்கே பொருந்தாது. நம்ம ஊர்ல பட்டியல் சமுதாய மக்களுக்கு, ஓபிசி மக்களுக்கு, பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும், காஷ்மீர்ல கொடுக்க மாட்டான். பட்டியல் சமுதாய மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது காஷ்மீர்ல. ஏன்? அது இந்திய சட்டம், எங்க மண்ணில் செல்லாது. நம்ம ஊர் போஸ்ட் ஆபீஸ், டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் சொந்த கட்டடத்தில் நடக்கும், மத்திய அரசு கட்டடத்தில். காஷ்மீர்ல மத்திய அரசாங்கம் கூட ஒரு அங்குல நிலத்தை கூட விலைக்கு வாங்க முடியாது. ஏன்? அது இந்தியா, இது காஷ்மீர். வாடா மவனே, இது இந்தியாவா அவன் காஷ்மீரா? மத்திய அரசோட அதிகாரம் எதுவுமே செல்லுபடி ஆகுமா? ஏன்? முன்னூத்தி எழுபதாவது சட்டம்னு ஒண்ணு வச்சிருக்கான். அந்த முன்னூத்தி எழுபது சொல்லுது, ஒரு அங்குல நிலம் கூட வெளியாள் வந்து எங்க மாவட்டத்தை மாநிலத்தில் வாங்க முடியாது, மத்திய அரசாங்கம் கூட வாங்க முடியாது, எங்க பள்ளிக்கூடத்துல, காலேஜில், அரசு அலுவலகங்கள்ல தேசிய கொடி பறக்காது, மிலிட்ரிக்காரன் வந்தா கூட நாங்க சுடுவோம், இல்ல மாடி மேல இருந்து கல்லால் அடிப்போம் அவனை. இந்திய அரசாங்கம் நிறைவேற்றுகிற எந்த சட்டமும் எங்களுக்கு செல்லாது, நாங்க வச்சதான் சட்டம் சொன்னானா இல்லையா ஜம்மு காஷ்மீர்ல? இவெல்லாம் சொன்னான். அமித்ஷா உள்துறை அமைச்சரான உடனே அவர் செய்த முதல் பணி அந்த முன்னூத்தி எழுபதை தூக்கி அப்புறக்கா போடுப்பான்னு அந்த சட்டத்தை அப்படியே நீக்குனாங்க. குதிச்சா எதிர்கட்சிக்காரன்லாம், நீ என்ன வேணாலும் குதிச்சுக்கோ, முன்னூத்தி எழுபது நீக்கியாச்சு. இன்னைக்கு போய் பாருங்க ஜம்மு காஷ்மீர்ல, காஷ்மீரின் அத்தனை பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் அரசு அலுவலகங்களிலும் தேசிய கொடி கம்பீரமாக பறந்து கொண்டிருக்கிறது. இப்ப ஏத்தேன் கொடியை இறக்கி பாரு, இப்ப தொட்டு பாரு. ராணுவ வீரர்கள் முழுமையான மரியாதையுடன், சுதந்திரத்துடன், பாதுகாப்புடன் துப்பாக்கியை ஏந்தி கொண்டு தெருவில் நடக்க முடியும். முன்னால மிலிட்டரிக்காரனா இருந்தா கூட தெருவில் போக முடியாது, மிலிட்டரி வாகனங்கள் போக முடியாது.
இதை கம்பீரமாக நடைபோடுகிறார்கள். அப்படி எங்கு பார்த்தாலும் ஊழல் ஆட்சி, குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டு. மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். பாவம் பொம்மை பிரதமர், வாய் பேச முடியாத ஊமை. அவருக்கு தாய்மொழி பஞ்சாபி தான், ஆனாலும் வாயை திறக்க மாட்டார். சோனியா காந்தி அம்மையார் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே திருப்பி சொல்வார். இந்த நாட்டில் கை நிறைய பணப்பொட்டியை வைத்துக் கொண்டு யார் வீட்டு கதவையும் எத்தனை மணிக்கும் தட்டலாம் என்பதுதான் காங்கிரஸ் திமுக ஆட்சியில் நடக்கும் போது வந்த நிலை. வெளிநாடுகள்லாம் இந்தியாவை பத்தி என்ன ஒரு பிம்பம்? இந்திய அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் ரொம்ப விரைவாக விலையாயிருவாங்க. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரேட் இருக்கு. எவ்வளவு பணம் இருந்தா வச்சுக்கோ அப்படின்னா ராத்திரி ஒரு மணினா கூட கதவு திறக்கும், உனக்கு என்ன வேணும் இந்தா கையெழுத்து வாங்கிக்க. இது ஆட்சி. விலைக்கு வாங்கக்கூடியவர்கள் இந்திய ஆட்சியாளர்கள், விலை போகக்கூடியவர்கள் இந்திய அரசியல்வாதிகள். பணத்தை வைத்துக் கொண்டு எவன்கிட்டையும் போய் விலைக்கு பேசலாம், நடத்தி காட்டலாம். ஒருத்தன் நான் நேர்மையானவன் பணம் வாங்க மாட்டேன்னு காங்கிரஸ்காரனோ திமுக காரனோ சொன்னா என்ன அர்த்தம்? ஐயாயிரம் கொடுக்குறேன் நான் நேர்மையானவன், பத்தாயிரம் கொடுன்னு அர்த்தம். அப்பதான் அவருடைய நே நேர்மை என்னன்னு தெரியும். ரேட்டு கூட கேட்கிறான்னு அர்த்தம். அது வரைக்கும் நேர்மையா நடிப்பான். அந்த நிலையை மாற்றி ஒன்பது ஆண்டு கால ஆட்சியில் பிரதமர் மீதோ அவரது அமைச்சரவை சகாக்கள் மீதோ ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட இல்லாத ஒரே ஆட்சி இந்தியாவில் நரேந்திர மோடியினுடைய ஆட்சி. ஒரு குற்றச்சாட்டு இல்லை. இப்ப ஐயா ஸ்டாலினுக்கு கூட அவங்க அம்மா இருக்காங்கல்ல, ஸ்டாலினுக்கு அம்மா இருக்காங்க, ஸ்டாலினுக்கு மனைவி இருக்காங்க, ஸ்டாலினுக்கு மகள் இருக்காங்க, மகன் இருக்காங்க, பேர பிள்ளைங்க இருக்காங்க, உடன் பிறந்த அண்ணன் இருக்காங்க, எல்லாம் இருக்கட்டும், எல்லாம் நல்லா இருக்கட்டும். ஐயா மோடிக்கும் அம்மா இருந்தாங்கல்ல, அவருக்கு கூட பிறந்த அண்ணன் இருக்கார்ல, அண்ணன் மனைவி இருக்காங்கல்ல, தம்பி இருக்கார்ல, தம்பி குடும்பம் இருக்குல்ல, மோடிக்கும் பேரம்பேத்தி எல்லாம் இருக்குல்ல. இப்ப முதல்வர் ஸ்டாலினுடைய குடும்பம் எங்க இருக்கு? எல்லாமே முதலமைச்சரை சுத்தி தான் இருக்கு. நீங்க மகன் மாப்பிள்ளை இவங்களை தாண்டி நீங்க இந்த தமிழக அரசியல ஒன்றும் பண்ண முடியாது. யாரை போய் பார்த்தாலும் நீங்க அங்கே பாரு இங்கே பாரு, ஏன் பார்க்கணும்னு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். இவர் அவர் பேரன், இவர்கிட்ட சொன்னோம்னா இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துருவாரு, இவர் வந்து இவருடைய கொழுந்தியால கட்டியிருக்காரு, ஆமா அதனால என்ன, அவருக்கு சொன்னா இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருவாரு, இவருக்கு அந்த பணத்தை கொடு, இவருக்கு இதை கொடு, இவருக்கு அதை கொடு. ஒரு குடும்பமே அரசியல்ல அதிகாரத்துல எவ்வளவு நெருக்கமா இருக்காங்க, முதலமைச்சருக்கு பக்கத்துல எவ்வளவு நெருக்கமா இருக்காங்க. மோடி குடும்பத்தை எடுத்துங்க, தன் தாயை கூட பிரதமர் அலுவலகத்துக்கு அவர் அழைத்து சென்றதில்லை, பார்த்ததில்லை. அவங்க தாய் டெல்லிக்கே போனதில்லை. மோடி கூட பிறந்த அண்ணன் ஆட்டோ ஓட்டுறாரு. மோடி கூட பிறந்த அண்ணன் ஒருத்தர் சாதாரணமா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆகி பென்ஷன்ல வாழ்ந்துட்டு இருக்காரு.
மோடி கூட இருக்கிறவங்களாம் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. தன் தாயை வருஷத்துக்கு ஒரு தடவை அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து குஜராத்தில் பார்ப்பாரு. அந்த புண்ணியவதி காலமாயிட்டாங்க, இனிமே அந்த வேலையும் அவருக்கு இல்லை. தன் உறவினர்களோ தன்னை பெற்றவர்களோ தன் உடன் பிறந்தவர்களோ டெல்லி பக்கம் வந்தாலும் பிரதமர் அலுவலகம் பக்கம் வரக்கூடாது என்று கட்டளையிட்டிருந்தவர் நரேந்திர மோடி. நேர்மையான ஆட்சிக்கு அதான் காரணம். தன் குடும்பத்தை எல்லாம் சுத்தி வச்சுக்கிட்டு கும்மி அடிச்சுக்கிட்டு நடக்கிற ஆட்சி தான் திமுக ஆட்சி. எப்படி நட குடும்பத்தை கூட வச்சிருந்தா எப்படி நேர்மை ஆட்சி நடக்கும்? ஒரு குடும்பம்னா குடும்ப உறுப்பினர், அவங்கள சுத்தி சுத்தி உள்ளவங்க நூறு பேர் சேர்ந்துருவான். எல்லாம் சேர்ந்தது எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி குடும்பம். எங்கேயும் யாரோ கரப்டா தானே இருப்பாங்க. அவங்க ஈஸியா விலைக்கு வாங்க முடியும், அவங்க அதிகாரிகளை இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியும், அரசினுடைய முடிவுகளில் அவங்க தலையெடுக்க முடியும். குடும்பத்தை ஒதுக்கி வைக்கணும், தூரமாக வைப்பவன் தான் நேர்மையான அரசியல்வாதியாக இருப்பான். அப்படிதான் மோடி செஞ்சாரு. அம்மா இறந்துட்டாங்க, ரெண்டு மணி நேரம் தான் குஜராத்துக்கு வந்தாரு. அம்மாவுக்கு செய்ய வேண்டிய இறுதி காரியங்களை செய்தார். உத்தரப்பிரதேசத்தில் போய் வந்தே பாரத் ரயிலை திறந்து வைக்க போயிட்டார். பல பேர் நம்ம நண்பர்கள்லாம் கேட்டாங்க, என்னங்க அம்மா இறந்த அன்னைக்கு கூட முழுசா ஒரு மகன் கூட நிக்காம அந்த அம்மா எரிஞ்சு சாம்பலான அடுத்த நிமிஷம் கிளம்பி போய் உத்தரப்பிரதேசத்துக்கு போய் வேலைக்கு போயிட்டாருங்க, அரசு வேலைக்கு. நான் சொன்னேன், நரேந்திர மோடிக்கு தாய் எவ்வளவு முக்கியமோ தாய்நாடும் அந்த அளவு முக்கியம். தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடித்து விட்டு அடுத்த வினாடி தாய்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகளைத்தான் ஒரு பிரதமர் செய்ய வேண்டுமே தவிர சும்மா எல்லாரும் என்னை வந்து பார்க்கவா, துக்கம் விசாரி ஏதாவது பண்ணாங்களா? துக்கம் விசாரிச்சாங்களா யாராவது பிரதமரை போய் பார்த்து? அவர் மாத்திரம் குஜராத்தில் இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருந்திருந்தா ஒட்டுமொத்த இந்தியாவே குஜராத்தில் போய் இருந்திருக்கும். எல்லாம் துக்கம் விசாரிக்க போயிருப்பான், உலகமே வந்திருக்கும். ஒட்டுமொத்த தேசமே ஸ்தம்பிச்சு போற அளவுக்கு அவ்வளவு அதிகாரிகள், அமைச்சர்கள், அத்தனை கட்சிக்காரங்க, மாற்று கட்சிக்காரங்க எல்லாம் இங்க வந்து நின்றுப்பாங்க. எல்லாருடைய வேலையும் கெடும். மோடி சொன்னார், எல்லாருடைய வேலையும் கெடும். என் தாயை இந்திய பிரதமரின் தாய் என்று நினைத்து பார்க்காதீர்கள். இந்த நாட்டினுடைய கோட கோடிக்கணக்கான தாய்களில் என் தாயும் ஒருவர் என்று நினைத்து அவருடைய ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் போதும். இது இல்லைங்க மனுஷன். மோடி வந்து என்ன செய்தார் என்று நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்னால, மோடி பிரதமராவதற்கு முன்னால மத்தியில பத்து வருஷம் ஒரு ஆட்சி நடந்தது. அது காங்கிரஸ் ஆட்சி, திமுக ஆட்சி. திமுகவை ஒரு ஆட்சியில வச்சுக்கிட்டு டெல்லியில ஆட்சி பண்ணா தேசம் எப்படி விளங்கிடும் நமக்கு தெரியும். காங்கிரஸ் பற்றாக்குறைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி பண்ணாங்க. அந்த பத்து வருஷ ஆட்சியில தான் ஜல்லிக்கட்டை தடை பண்ணாங்க.
அந்த பத்து வருஷ ஆட்சியில தான் டூ ஜி ஊழல் வழக்கு வந்தது. ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடி, ஒன்னு ஏழு நாலு போட்டு வரிசையா சைவரா போட்டிருப்பான். அந்த டீ கடைகள் எல்லாம் அவனுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடின்னு இப்ப வாசிக்க தெரியாது நம்ம கிராமத்தில் உள்ளவனுக்கு. ஏ அப்ப எத்தனை சைவர் போட்டிருக்கான் அப்படின்னு சைவரா எண்ணுவான். ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சைவரா எண்ணுவான். சைவரா என்னாலே அவ்வளவு நேரமாகும். அவ்வளவு பணத்தை கொள்ளையடித்தார்கள் டூ ஜி ஊழல்ல. காமன்வெல்த் விளையாட்டு விளையாடினாங்க, அதுல ஊழல் வந்தாங்க. நிலக்கரி பேரம், பூமிக்கு அடியில நிலக்கரி இருக்கு, அதை தோண்டினாலும் ஊழல். பூமிக்கு மேலதான் ஹெலிகாப்டர் பறக்குது, ஹெலிகாப்டர் பேர ஊழல். அதையும் தாண்டி இருக்கு டூ ஜி ஸ்பெக்ட்ரம், விண்வெளி அலைக்கற்றை, அங்கேயும் ஊழல். திமுக ஆட்சி செய்தால் மண்ணிலும் ஊழல், விண்ணிலும் ஊழல், எங்கிலும் ஊழல். நம்ம ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவர் டெல்லிக்கு போனார். தான் பேரனுக்கு என்னென்ன பதவி இலாக்கா வாங்கணும் என்பதற்காக டெல்லிக்கு போனார். வீல் சேர்லயே உட்கார்ந்துட்டு போனார். மன்மோகன் சிங் எல்லாம் பார்த்தார். பக்கத்துல இலங்கையில லட்சக்கணக்கான தமிழர்கள் கொன்று குவிக்கப்படும் போது கலைஞர் டெல்லிக்கு போகவில்லை. அங்கே யுத்தத்தை நிறுத்த சொல்லுங்கள், தமிழர்கள் உயிரை காப்பாற்றுங்கள் என்பதற்காக கலைஞர் டெல்லிக்கு போகவில்லை. தமிழர்கள் நலனில் அக்கறையோடு அவர் டெல்லிக்கு போல. தான் பெத்த புள்ளையும் பேர புள்ளையும் நல்லா இருக்கணும், நல்ல பதவி கிடைக்கணுன்றதுக்காக டெல்லிக்கு போனார். வீல் சேர்லயே உட்கார்ந்துட்டு போனார். அப்படிப்பட்ட கேவலமான அரசியல் திமுகவோட அரசியல். தங்கள் குடும்பம் தான் எல்லாமே. இதை வெட்கம் இல்லாம தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் ஒத்துக்கிறார். ஆமா, நாங்க குடும்ப அரசியல் தான் பண்றோம். இதை சொல்றதுக்கு ஒரு முதலமைச்சரா? நாங்க குடும்ப அரசியல் தான் பண்றோம், நாங்க குடும்பம் குடும்பமா போராட்டம் செஞ்சோம், நாங்க திமுக குடும்பம் குடும்பமா சிறைக்கு சென்றோம். கொஞ்சம் பொறுங்க, இனிமேலும் குடும்ப குடும்பமா தான் சிறைக்கு போக போறீங்க. இடி எல்லாம் எதுக்கு வந்திருக்கு? இன்னும் டூ ஜி வழக்கு ஊழல் நடந்துகிட்டு தான் இருக்கு. அந்த ஊழல் வழக்கு இன்னும் குடும்ப குடும்பமா தான் போக போறீங்க. ஆனால் நாங்கள் என்ன கேட்கிறோம் பிஜேபியில, உங்க கூட சேர்ந்து திமுக தொண்டர்கள் லட்சக்கணக்கான பேர் குடும்ப குடும்பமா சிறைக்கு போனானே, குடும்பம் குடும்பமா போராட்டம் பண்ணானே, குடும்பம் குடும்பமா போலீஸ்ல லத்தி அடி வாங்கினானே, குடும்பம் குடும்பமா லாக்கப்ல இருந்தானே, செத்து போனானே, வியர்வை சிந்தினானே, அவன் குடும்பம் எல்லாம் ஒருத்தரும் மந்திரி ஆகலையே, அவங்க குடும்பத்தை சார்ந்து யாரும் திமுக தலைவரா வரவில்லையே, அவங்க குடும்பத்துக்கு ஏதும் நல்லது நடக்கலையே. திரும்ப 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 ஐயா உங்க ஒரு குடும்பத்துக்கு தானே நல்லது நடந்து கொண்டிருக்கிறது.
முன்னால கலைஞர் சொல்வார், கழகம் ஒரு குடும்பம், கழகம் ஒரு குடும்பம் அப்படின்னு திமுக பத்தி சொல்லுவார். நம்ம கழகம் ஒரு குடும்பம். அவர் போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, குடும்பம் தான் கழகமே. ஒரு குடும்பத்தை தாண்டி சிந்திக்க முடியாத இந்த பெரம்பூர்ல இருந்து நான் சவால் விட்டு சொல்றேங்க, பிஜேபி மேடையில அமித்ஷா வந்தார் போன மாசம். அவர் சொன்னார், வருங்காலங்களில் ஒரு தமிழன் பிரதமராக வர வேண்டும் என்று நினைக்கிறது பாரதிய ஜனதா கட்சின்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? கேட்டீங்களா? ஒரு தமிழன் பிரதமராக வர வேண்டும் என்று நினைக்கிறோம், விரும்புகிறோம், ஆசைப்படுகிறோம், வருவான் அப்படின்னு சொன்னார். அவர் ஏன் அப்படி சொன்னாரு தெரியுமா உங்களுக்கு காரணம்? சதீஷுக்கு தெரியும். நான் முதலமைச்சர் ஆகணும்ன்றக்காக அப்படி சொன்னார். ராம ஸ்ரீனிவாசன் முதலமைச்சர் ஆகணும். அப்ப நான் எப்படி முதலமைச்சர் ஆவேன்? அண்ணாமலை பிரதமர் ஆயிட்டாருன்னா நான் முதலமைச்சர் ஆவேன் அப்படின்னு. பல பேருக்கு அமித்ஷா அவர்கள் நான் எனக்காக தான் சொன்னார்னு தெரியாது உங்களுக்கு. பிஜேபியில தான் நடக்கும். டீ விற்கிற ஒரு ஆளு பிரதமராக வர முடியும் என்பது பிஜேபியில தான் நடக்கும். அப்படி அறிவித்து போனார் அமித்ஷா. இப்ப நான் கேட்கிறேன், ஸ்டாலின் அவர்கள் முறையா ஒரு அறிவிப்பு கொடுங்க. என்ன? திமுகவின் தலைவராக கோபாலபுரத்து குடும்பத்தில் இல்லாத ஒருத்தர் திமுக தலைவராக வருவார். சொல்ல முடியுமா உங்களால? கோபாலபுரம் குடும்பம் சாராத ஒருத்தர் தமிழகத்தின் முதலமைச்சராக வருவார், வர வேண்டும் என்று இந்த கட்சி விரும்புகிறது. சொல்ல முடியுமா உங்களால? ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர் தமிழகத்தின் முதலமைச்சராக வருவார் திமுக. சொல்லுங்க பார்க்கலாம். அதான் சமூக நீதி, அதான சமூக நீதி. நீ கூட பிறந்த அக்கா கனிமொழி அக்காவே நீ முதலமைச்சராக்க மாட்டே, நீ நீ என்கிட்ட பட்டியல் சமுதாயத்தை முதலமைச்சராக்குறது, சாதாரண மக்களை பத்தி எப்படி கவலைப்படுறது? அப்படி இந்த குடும்பமே அரசியல், இந்த குடும்பம் தான் கட்சி, இந்த குடும்பம் சொல்றது தான் கேட்கணும். இப்ப என்ன சொல்றோம் ஆட்சியில எம்எல்ஏ மந்திரி எல்லாம் போய் பாருங்க, ஏதோ கொஞ்ச நேரம் உங்களோட பேசுவாரு. இது கொஞ்சம் பெருசா போகுது, விஷயம் பெருசு ரொம்ப முக்கியம்னா, ஐயோ இதெல்லாம் நான் முடிவு பண்ண முடியாதுங்க, நீங்க மாப்பிள்ளைய பாத்துருங்க, நீங்க மாப்பிள்ளைய பாத்துருங்க. மாப்பிள்ளை யாரு? நீங்க மாப்பிள்ளைய போய் பாருங்க. ஏன்னா இவருக்கு அவ்வளவுதான் பவர், இவர் அவர் தான் டம்மி. உங்க ஊர்ல ஒரு எம்எல்ஏ இருக்காரு, ஆர் டி சேகரா, இந்த கூட்டத்தை பார்த்துருக்கிறார். இன்னைக்கு ராத்திரிக்கு அவருக்கு தூக்கம் போச்சு.